அப்படின்னா, இந்த நாடகத்தின் மூலமாகத்தான் ஒரு விஷயங்களை மக்களுக்கு எடுத்துரைக்க முடியும். சின்ன ஒரு உதாரணம் கலைக்குமாறு, நம்மெல்லாம் பிறப்பதற்கு முன்னால காதர் பாட்ஷான்னு ஒரு பெரிய ஹார்மோனியம் வித்துவான். பெரியவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். காதர் பாட்ஷான்னு பெரிய ஹார்மோனிஸ்ட். அவர் ஏதோ ஒரு தவறு செய்து விட்டார் என்று தூக்கி ஜெயிலில் போட்டாச்சு. நீதிபதி இத்தனாம் தேதி இந்த காதர் பாட்ஷாவுக்கு தூக்கு தண்டனைன்னு தீர்ப்பு கூறியாச்சு. அதே மாதிரி நேரம் வந்தது, காலம் வந்தது, தூக்கு தண்டனை தூக்கில் போட போறாங்க. அப்ப நீதிபதி கேட்கிறாரு, காதர் பாட்ஷா உனக்கு என்ன கடைசி ஆசை அப்படின்னு. 9 மணிக்கு தூக்கில் போடணும். 8 மணிக்கு கேட்கிறார் நீதிபதி, உனக்கு என்ன கடைசி ஆசை? அப்ப அவர் சொன்னாரா, எனக்கு வேற ஒன்றும் ஆசை இல்லைங்க, என் ஹார்மோனிய பெட்டியை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வாங்க, நான் கொஞ்ச நேரம் வாசிச்சுட்டு அப்புறமா என்ன தூக்கில் போடுங்கன்ட்டாரான். ஏ எடுத்துட்டு வாங்கப்பா நீதிபதி சொல்லி அவர் வாசிச்ச ஹார்மோனியத்தை கொண்டாந்து இருந்தா வாசி அப்படின்ட்டாங்க. வாசிக்க ஆரம்பிச்சிட்டார். வாசிக்க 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 8 ஆச்சு, 8:15 ஆச்சு, 8:30 ஆச்சு, 8:45 ஆச்சு, 9 ஆச்சு, 9:30 ஆச்சு, 10 ஆச்சு, 11 ஆச்சு. அவருக்கு தூக்கில் போடுற நேரம் எப்போ? 9 மணி. இவர் வாசிச்சு முடிச்சது எப்போ? 11 மணி. அப்புறம் எங்க தூக்கில் போடுறது? விடுதலை கேச்சார், வழி இல்லை, விடுதலை ஆகிட்டார். ஏன்? இந்த நாடகத்தின் மூலமாகத்தான் மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்ல முடியும். எந்த ஒரு நிகழ்ச்சி அந்த மேடையில வச்சு பாருங்க, அதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறேன்னு ஒரு ஆடல் பாடல் போட்டு பாருங்க, அவங்களும் வந்து வயிற்று பழப்பு தான் அவங்களும் ஆடுறாங்க. ஆனா அதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி. ஏதோ தப்பா பத்தி ஆட்டாடுவோம், உட்காந்து பாத்து வீட்டுக்கு போய் அப்படித்தானே. சரி, ஒரு கரகாட்டத்தை போட்டு பாருங்க, என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? ஊமை குத்தா குத்த வேண்டியதுதான். ஆனா நாடகம்ங்கிறது அதை தான் சொல்ல, நாடகம் நடக்கும், திரைப்படம் ஓடும். அதனால தான் இன்னைக்கு அழியாமல் நாடகக்கலை பொக்கிஷமாக இருக்கிறது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த நாடகத்தின் மூலமாக ஒரு சில விஷயங்களை சொல்ல வேண்டும். இப்ப ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒவ்வொரு பெருமைகள் உண்டு. எந்த ஊரை எடுத்துக்கொண்டாலும் எந்த மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு பெருமைகள் உண்டு. இப்ப உதாரணமா கலைக்குமார், இப்ப மதுரையை எடுத்துக்கிறோம். மதுரைன்னு சொன்னாவே என்ன ஞாபகத்துக்கு வரும்? என்ன ஞாபகத்துக்கு வரும்? மதுரைன்னு சொல்றோம், என்ன ஞாபகத்துக்கு வரும்? மீனாட்சி அம்மனுடைய கோபுரம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த மீனாட்சி அம்மனுடைய உள்ள கருவறைக்குள்ள இருக்கிற ஒரு சிலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த சிலை எந்த கல்லால் செய்யப்பட்டவை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வைக்க வேண்டிய பொறுப்பு. மதுரை மீனாட்சியோட சிலை எந்த கல்லால் செய்யப்பட்டவை என்றால், மதுரைக்கும் பக்கத்துல வண்டியூர்னு ஒரு ஊர் இருக்கு, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த வண்டியூருங்கிற கிராமத்துல ஒரு சலவை தொழிலாளி துணி துவைக்கிறார். துணி துவைக்க துவைக்க அந்த கல்லுடைய நிறம் மாறிக்கொண்டே இருக்கிறது.
என்னடா இப்படி மாறிக்கிட்டு இருக்கு, வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லி அன்றைக்கு அந்த மதுரை ஆண்ட மன்னன் யார் தெரியுமா? குலசேகர பாண்டிய மன்னன் என்று சொல்லக்கூடியவர் தான் அங்க மதுரை ஆண்டு கொண்டிருக்கிறார். அப்ப எல்லோரும் போய் முறையிடுகிறார்கள், இந்த கல்லு நிறம் மாறிக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல ராஜா அப்படின்னு சொன்னோடனே ஆராய்ச்சியாளர்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த படித்துறை அந்த கல்லை சோதிச்சு பார்க்கறாங்க. சோதிச்சு பார்த்த உடனே அப்ப சொன்னாங்களாம், இது சாதாரண கல் இல்ல, இது மரகத கல், இந்த கல் எப்படியோ தவறி படித்துறைக்கு வந்து விட்டது அப்படின்னு சொன்னதுனாலதான் அந்த மரகத கல்லை எடுத்துத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி சிலை அந்த கல்லால் செய்யப்பட்டவை. இன்னைக்கு நல்லா உற்று கவனிச்சு பாருங்க, மதுரை மீனாட்சி அம்மையோட கோயில் சிலை நிறம் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா இப்ப யாரும் நின்று பார்க்க முடியுதா? காவல்துறை என்ன பண்ணுது? போ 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 அப்படின்னு எங்கிட்டு பாக்குறது? அப்ப அந்த கல்லை வச்சு அந்த வண்டியூருங்கிற ஊருக்கு ஒரு பெருமை. சிலை வடிச்சாச்சு, சிலை நிறுவனமா நின்றுகிட்டு இருக்கு. இப்ப அதுக்கு என்ன தேவை? ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள்லாம் வேணும். இது எங்க இருந்து கொண்டு வந்தாங்க தெரியுமா? இதே புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் பக்கத்துல இருக்குதே பொன்பேத்தி, அந்த ஊர்ல இருந்துதான் ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள்லாம் குதிரை வண்டியில ஏத்தி மதுரை மீனாட்சி அம்மன் சூட்டியதனால் பொன் ஏத்தியாக ஆரம்பத்தில் இருந்த ஊர் பொன் பேத்தியாக மாறியது. அப்ப அந்த ஆடை ஆபரணங்களை வச்சு பொன் பேத்திங்கிற ஊருக்கு ஒரு பெருமை. ஒரு பெண்ணுக்கு என்ன அழகு? மூக்குத்தி குத்தணும். இந்த மூக்குத்தி எங்க இருந்து கொண்டு வந்தாங்கன்னா இதே புதுக்கோட்டை மாவட்டத்துல அரிமளம்னு ஒரு ஊர் இருக்கா இல்லையா? அந்த ஊருக்கு பக்கத்துல நாகரத்ன பள்ளம்னு ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த ஊர்ல இருந்துதான் வைரத்தால் மூக்குத்தி செய்து மீனாட்சி அம்மனுக்கு மூக்குத்தி குத்துனாங்களாம். எல்லாம் முடிஞ்சிச்சு. கடைசியில் என்ன நடக்கணும்? சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் கல்யாணம் பண்ணணும். கல்யாணத்துக்கு என்ன தேவை? மாங்கல்யம் வேணுமா இல்லையா? இது எங்க இருந்து கொண்டு வந்தாங்கன்னா அதே மதுரைக்கு பக்கத்துல பிறக்கே திருமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல இருந்துதான் மாங்கல்யம் செய்து மதுரை மீனாட்சி அம்மனுக்கு சூட்டியதனால் திருமாங்கல்யமாக இருந்த ஊர் காலப்போக்கில் திருமங்கலமாக மாறியது. இந்த மதுரை மீனாட்சி அம்மனுடைய கோபுரங்கள் கோவில் எப்ப கட்டப்படுது என்றால் கிபி 1190வது வருஷம் கட்ட ஆரம்பித்து 1216ஆம் ஆண்டு முடிக்கப்பட்டவை என்பது ஸ்தல புராணத்தில் இருக்கக்கூடிய உண்மை. அதை நான் உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். 5000 ரூபாய்க்கு புத்தகம் வாங்கி இங்கே ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு பிள்ளை கைது இருக்குதா பத்தியா? விவரம் சொல்றாரு நாரதர், பரவாயில்லையான்னு சொல்லி கைது இப்ப தானங்க சொன்ன கைது எடுங்கன்னு. என்னதே சொல்றேன், நம்ம கேட்டுக்கிட்டு இருப்போம், உட்காந்துக்கிட்டு இருக்கிய. இது எனக்கு தேவையா? எங்களுக்கு கொலைக்கட்டை வெந்து போச்சு. தமிழ் செல்வன் வீட்டை வித்துவிட்டாவது எங்களுக்கு சம்பளம் கொடுத்துருவார். நீங்க பார்த்தாலும் சரி, அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தாலும் சரி, கைதட்டினாலும் சரி, எதுக்காக சொல்றோம் அப்படின்னா இந்த நாடகத்தின் மூலமாக சில விஷயங்களை சொல்லலாம் என்பதற்காகத்தான் என்பதை சொல்லி என்ன ஒரு அழகான மனச்சோலை.
எங்கு பார்த்தாலும் எல்லை இல்லா காட்சி போலவா காணப்படுகிறது. என்ன அழகு, என்ன அழகு, எதிர்த்த விட்டு பெண்ணழகு என்பார்கள். அது அந்த காடுகள், அருமையான மலை அருவிகள். நானும் ஈரேழு 14 உலகத்திற்கும் எத்தனையோ இடங்களுக்கு சென்றிருக்கிறேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அருமையான அமைப்பை காண வேண்டுமானால் உண்மையிலே சொல்லுகிறேன், அடியே தவம் செய்திருக்க வேண்டும். இந்த இடமே இவ்வளவு அழகாக இருக்கிறது, பிறகு உள்ளே இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு சிறப்புக்குரிய மக்களாக இருக்க மாட்டார்கள் என்பதை நான் அறிய வேண்டுமானால் முதலிலே இடத்தை வர்ணிப்போம். அமைதியான நதியினிலே ஓடம் ஓடும், அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும். ஓஹோ,
அமைதியான நதியிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும்.
காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும். ஓஹோ, அமைதியான நதியினிலே ஓடம் ஓடும், அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். தென்னை இலக்கியத்தினிலே தென்னை இலக்கியத்தினிலே தாளாட்டும் தென்றலது,
தென்னை இலக்கீட்டிலே தாலாட்டு தென்றலது,
தென்னை இலக்கியத்தினிலே தாளாட்டும் தென்றலது, தென்னைகளை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது,
சாய்ந்துவிடும் புயலாக வரும் பொழுது,
அமைதியான நதியினிலே ஓடம் ஓடும், அளவில்லாது வெள்ளம் வந்தாலாடும். ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நானலது,
ஆற்றங்கரை ஆடி நிற்கும் நாளது,
ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நானலது, காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனம் வீழ்வதில்லை,
காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனம் வீழ்வதில்லை.
அமைதியான நதியினிலே ஓடம் ஓடும், விழாது வெள்ளம் வந்தாளாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும். ஓஹோ அமைதியான நதியினிலே ஓடம் ஓடோ அளவிடாது வெள்ளம் வந்தாளாடும். ஓ நாம் நன்றிண்ணா நன்றிண்ணா. கைதட்டிய ரெண்டு பேருக்கும் நன்றி. அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆமாம், ஏன்னா ஒரு குழந்தைய கொண்டு பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறோம். வாத்தியார் என்ன சொல்லுவார் தெரியுமாண்ணே? உன் குழந்தைய ஒன்றாம் வகுப்புல சேர்க்கணும்னா போய் உடனே போய் சாதி சான்று, இருப்பிட சான்று, வருமான சான்று இதெல்லாம் உடனே போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி தகப்பனாரை அனுப்பி விட்டுருவார். அவர் அலைஞ்சு திரிஞ்சு போய் சாதி சான்று, இருப்பிட சான்று, வருமான சான்று எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கடைசியில் யாரை திரும்ப பார்க்க போகணும்? வட்டாட்சியரை போய் அவன் பார்க்கணும். வட்டாட்சியரை பார்த்து அவர் படிச்சு பார்த்துட்டு பச்சை எங்களை கையெழுத்து போடுவார். போட்டு ஒரு முத்திரை குத்துவார். பார்த்திருக்கலானே? மேல என்ன போட்டிருக்கும் அந்த முத்திரையில? இல்லைண்ணே, முத்திரை குத்துவாரு. மேல என்ன போட்டிருக்கும்? தமிழ்நாடு அரசுன்னு போட்டிருக்கும். கீழே வாய்மையே வெல்லும் போட்டிருக்கும்ல. நடுவில் கோபுரம் இருக்கு பார்த்திருக்கீங்களா? எந்த ஒரு கோபுரம் அது? ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் தான். யாருடைய கோபுரம்? சரி, ஆண்டாளுடைய கோபுரம். அதனால தான் திருச்சிக்கு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. என்ன தொடர்புன்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரெங்கநாத பெருமாள் தான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாளை திருமணம் செய்கிறார். நான் எனக்கு என்ன சந்தேகம்னா, தமிழ்நாட்டில் எத்தனையோ சிறப்புமிக்க கோபுரம் இருக்கிறது. இப்ப மதுரை மீனாட்சியுடைய கோபுரமும் சிறப்புமிக்க கோபுரம். அதை அரசாங்கத்தில் முத்திரையாக தேர்ந்தெடுத்திருக்கலாம். இல்ல ஆசிய கண்டத்திலேயே மிக உயரமான கோபுரம் 247 அடி கொண்ட உயரமான கோபுரம் திருச்சி ஸ்ரீரங்கம் கோபுரம் தான். அதை தேர்ந்தெடுத்திருக்கலாம் அரசாங்க முத்திரையா. இல்ல 146 அடி உயரம் கொண்டது தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் கட்டினாரே நிழல் விழுகாத கோபுரம், அதை தேர்ந்தெடுத்திருக்கலாம். இல்ல சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலில் ஒரு கோபுரம் இருக்கிறது, அதை தேர்ந்தெடுத்திருக்கலாம். இவ்வளவு கோபுரத்தை விட்டுட்டு ஏன் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை மட்டும் அரசாங்கத்தை முத்திரையாக ஏன் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. வருமா இல்லைன்னு? ஏன்னா எல்லா கோபுரத்தையும் பார்த்திருப்பீர்கள், எல்லா கோபுரத்திலையுமே சிற்பங்கள் இருக்கும், நிறைய அதிகப்படியான சிற்பங்கள் இருக்கும். ஆனா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை மட்டும் பாருங்க, எந்த சிற்பங்களுமே இருக்காது, கோபுரம் மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் தொலைவில் நின்று பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் தரையில தண்டாதது மாதிரியே தெரியும். வித்தியாசமான கோபுரம். எப்படி நிழல் விழுகாத கோபுரத்தை ராஜராஜ சோழன் பெருவுடையார் கோயிலை கட்டினாரோ அது போல அது ஒரு வித்தியாசமாக கட்டினார்கள். அப்பதான் நினைத்தாராம் அன்றைக்கு இருந்த முதல்வர், இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை ஏன் அரசாங்க முத்திரையாக பயன்படுத்தக்கூடாது என்று அன்றைக்கு இருந்த முதல்வர் தான் அந்த முத்திரையை கொண்டு வந்தார். யாரு? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முதல்னு வந்தார். யாருன்னே தெரியுமாண்ணே? ஒரு பாட்டு பாடிக்கிறேன், கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. ஆகையினால நாம் இங்க வந்து பாடிக்கொண்டிருக்கிறோமே தவிர இந்த இடத்துல யாரும் இருக்கின்றார்களா இல்லையா? விவரம் தெரியவில்லையாப்பா. அப்படி உள்ளே ஆள் நடமாட்டம் இருந்தால் ஏதாவது ஒரு சத்தம் கேட்குமே.
என்ன சத்தம்?
இது இல்ல சோ தொண்டை கிடையாது. வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தில் ஆவது என்ன? ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, ஆலோலம் ஓம் சோ என்ன ஒரு இனிமையான கானம். இப்படிப்பட்ட கானம், எப்பேற்பட்ட கானம் இந்த வட்டாரத்திலே இப்ப காணோம். என்ன இவ்வளவு அழகாக இசைக்கின்றார்கள் இவர்கள்? என்ன மனித ஜென்மங்கள் தானே? தெய்வ பிரியாவாகத்தான் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் ஒருவர் சொல்லி வைத்தார், செந்தமிழ் நாள் போதினிலே என்ப தேன் வந்து பாயுது காதலிலே என்பது போல. அதுக்காக தேனை தூக்கி காதுல ஊத்துனா தமிழ்கிற வார்த்தை நிக்குமா?
நிக்காது, எறும்பு மூச்சிடும் காதுல.
என்ன பண்ண? எதுல அப்படி சொல்லு. அது மாதிரி இவருடைய குரலும் இவருடைய துணியும் இவருடைய உச்சரிப்பு வந்து பார்க்கக்கூடிய வேளையில் இவரது சாரீரமே இவ்வளவு இனிமையாக இருந்தா இவர் சரீரம். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா? கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா? சொல்லெல்லாம் தூய tamil சொல்லாகுமா?
சொல்லெல்லாம் தூய tamil சொல்லாகுமா?
சுவையெல்லாம் இதற்கும் சுவையாகுமா?
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா? கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா?
கன்னி tamil தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் ஒரு வாசகம்.
கன்னி tamil தந்ததொரு திருவாசகம், கலை tamil ஆக்குவது ஒரு வாசகம்.
உண்டென்று சொல்வதும் உண்டென்று சொல்வதும் கல் அல்லவா, கண்ணே கண்ணல்லவா.
ஒன்று சொல்வதற்கு கல்லளவா கல்லளவா,
இல்லை என்று சொல்வதும் இடையல்லவா, மின்னல் இடையல்லவா.
கல்லெல்லாம் மாணிக்கம் கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா.
கம்பன் கண்ட சீதை உங்கள் தாயல்லவா, காளிதாச சகுந்தலை உன் சீதல்லவா. கம்பன் கண்ட சீதை உங்கள் தாயல்லவா, காளிதாச சகுந்தலை உன் சீதையல்லவா. அம்பிகாபதி அனைத்த அமராவதி,
அமராவதி,
அம்பிகாபதி அனைத்த அமராவதி, மங்கை அமராவதி என்ற பின்பு பாவலுக்கு நீ எகடி, நீ எகடி. கல்லெல்லாம் மாணிக்க
கல்லாகுமா,
கலையெல்லாம் கண்டு சொல்லும் கலையாகுமா. அப்படி நன்றி, வணக்கம், வணக்கம். வாழ்க. கைதட்டி அனைவருக்கும், கைதட்டாமல் இருந்து அமைதியாக பார்த்து ரசிக்கக்கூடிய நண்பர்களுக்கு மனமாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, யாருன்னு கண்டுபிடிச்சிக்கலாம்? யாருன்னு? அன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தெரியுதா? ஞாபகம் வருதா அண்ணே? எந்த ஊரு? ஓமந்தூர் என்ற ஊரை சேர்ந்த ராமசாமி ரெட்டி என்பவர் தான் 1956ஆம் ஆண்டு தமிழ்நாட்டினுடைய முதல்வர். அவர்தான் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை அரசாங்கம் பயன்படுத்திய காரணத்தினால் அன்று முதல் இன்று வரை அதுதான் முத்திரை. கைதட்டுங்க, கொல்ல போற இப்ப எல்லாரும்.
நிறைய விஷயங்களை சொல்லலாம். தெரிஞ்ச, அதாவது எனக்கு கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகம் என்பார்கள். அதனால வர எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் குரல் எழுது யார் எழுது என்று கூறுவார்கள். அதை இரண்டையுமே விட இவருடைய குரல் குயிலை போன்று காணலாம், மயிலை போன்ற சாயல் அழகும் அப்படித்தான். பலவிதமான பறவைகளுக்கிடையே மயில் தான் தோகை விரித்து ஆடினால் எப்படி இருக்குமோ அது ஒன்றவா காணப்படுகின்றார். கோடிக்கணக்கான நட்சத்திரங்களுக்கிடையே சந்திரன் பிரகாசம் அளித்தார். எவ்வளவு சிறப்போ அவ்வளவு சிறப்பு இந்த பெண்மணிக்காக. ஹலோ. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் என்று ஒன்று மனசாட்சி. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா.
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் செய்து ஒன்று மனசாட்சி, அது தெய்வத்தின் சாட்சியமா, அது தெய்வத்தின் சாட்சியமா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேற யாரம்மா.
இது செய்ய குற்றம் வேறு யாரம்மா?
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேற யாரம்மா. பறவைகளே பதில் சொல்லுங்கள்,
பறவைகளே பதில் சொல்லுங்கள்.
மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்குள் மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள்.
நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா.
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி பஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி பஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன்,
மனிதனுமே மயங்குகிறேன்.
தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் செய்து ஒன்று மனசாட்சி.
ஒன்று தெய்வத்தில் சாட்சியம்மா, நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தில் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தில் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. நன்றி நன்றி நன்றி.
ஒரு நேரம் இந்த பாட்டை கேட்டாரு முதல்ல இருந்து.
ஐயா வர்றார் வர்றார், நிறைய கொடுங்க. வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், சிமெண்ட் மூட்டை வாங்கணும். இல்லை நீங்கள் போங்க, ஒரு பிள்ளையும் கொடுக்க மாட்டேங்க.
சும்மா கொடு, செல்லெல்லாம் கொடுத்துட்டு போயிரு.
நன்றி நன்றி நன்றி. நீங்கள் ஒரு ரூபா கொடுத்தாலும் 1,00,000 ரூபாய்க்கு அதுக்கு மரியாதை உண்டு.
செல்ல பாக்கெட்ல வச்சுக்கணே.
ம் இந்த நல்லவர்க்கெல்லாம் பாடலை பாராட்டி எனக்கு அண்ணன் உங்க பேர் என்னன்னே கணேசன் அவர்கள் எனக்கு 20 ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கி இருக்கின்றார்கள். 20 ரூபாயை 20 லட்சமாக மதிக்கிறேன். அன்பு அண்ணாருக்கு நன்றி. வாழ்க வளமுடன். பாடிக்கொண்டிருக்கலாம், பேசிக் கொண்டிருக்கலாம். இயல் இசை நாடகம். இயல் என்பது பேச்சு, இசை என்பது பாட்டு, நாடகங்கிற நடிப்பு. இது மூணு இருந்தா தான் இங்கே இருக்கக்கூடியவர்களை இன்று இரவு 8 மணி நேரம் விழிக்க வைக்க முடியும். அதை விட்டுட்டு இயலுங்கிற பேச்சு நான் பேசிக்கிட்டே இருந்தேன்னா அது பட்டிமன்றம் மாதிரி ஆயிரும். இசைங்கிற பாட்டு பாடிக்கிட்டே இருந்தாலும் அது பாட்டு கச்சேரி மாதிரி ஆயிரும். அப்ப இந்த மேடையிலே இயல்கிற பேச்சும் இருக்க வேண்டும், இசைங்கிற பாட்டும் இருக்க வேண்டும், நாடகங்கிற நடிப்பு இருக்க வேண்டுமானால் யார் இவள், எதற்காக இங்கு காவல் காக்கக்கூடிய காரணம் என்ன என்பதை அறிந்தால் திரைச்சோலைக்கு உள்ளே செல்லலாம். ஆக சுந்தரம் நிறைந்ததும்பும் முன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கு ஏன் வந்தார்?
சுந்தர நிறைந்ததும்பும் முன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகுக்கு ஏன் வந்தாய்?
சுந்தரம் நிறைந்து ததும்பும் முன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கு ஏன் அந்தரம் மிகுந்து தேவ துந்துமி முழங்கி வந்த
அந்த மிகுந்த தேவர் துதுவி முழங்க வந்து
அந்தரம் மிகுந்து தேவர் துந்துமி முழங்கி வந்த இந்திரம் வணங்கும் எங்கள் கந்த சுவாமிக்கு தகுந்த
இந்திரன் வழங்கு எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறைந்ததும் பொன்றிருந்த மங்கை இவள் இந்த உலகிற்கு ஏன் நல்லது. உடனே வள்ளியிடம் சென்று அவர் மனதிலே என்ன இருக்கிறது என்பதை அறிந்து பிறகு முருகனிடம் சொல்லி ஒரு நல்ல முடிவுக்கு வருவதற்கு முன்பாக நான் வந்ததிலிருந்து ஒருவன் அங்கும் இங்குமாவே உலாவிக் கொண்டிருக்கிறார். யாராக இருக்கலாம்? ஒருவேளை காவலாளியா இருக்குமோ? இருக்கலாம். இல்ல ஒரு காவலாளியா, இல்ல காவலிலே வாலியா, இல்ல காவாலியா, இல்ல பேமாலியா, இல்ல தீபாவளியா, இல்ல சாம்பார் வாலியா, கக்கூசு வாலியா?
எங்க பாப்பா இன்னைக்கு?
வரட்டும். இன்னைக்கு அஜய் வர்றாப்புல. காவலரே சீக்கிரமாக வாருங்கள், நான் சற்று நேரம் ஓய்வெடுத்துக் கொள்கிறேன். நாராயணா.